இந்த பில்டிங் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அது வேற எந்த பில்டிங்கையும் ஏன் புர்ஜ் கலிஃபால கூட உங்களால பார்க்க முடியாது. அந்த ஸ்பெஷாலிட்டி இதுதான். என்ன எதேதோ சொல்லிட்டு லிஃப்ட காட்டுறேன்னு யோசிக்காதீங்க. இது ஒரு சாதாரண லிஃப்ட் இல்ல. ஏன்னா இது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல இருக்கிற டாப் ஃப்ளோர் 121வது மாடிக்கு வெறும் 55 செகண்ட்ல போகும். இந்த லிஃப்டோட ஸ்பீடு மட்டுமே 65 கிலோமீட்டர். புரியுற மாதிரி சொன்னோம்னா நம்ம யூஸ்வலா போற லிஃப்டோட ஸ்பீடு எவ்வளவு தெரியுமா? 6 கிலோமீட்டர் தான் இருக்கும். சோ அந்த லிஃப்டனா விட இது அட்லீஸ்ட் 10 மடங்கு ஸ்பீடா இருக்கும். அப்படின்னு நீங்க நான் யாரு வேணா டிக்கெட் வாங்கிட்டு இந்த லிஃப்டை யூஸ் பண்ணி ஸ்பீடா ஒரே நிமிஷத்துக்குள்ள 118வது ஃப்ளோர்ல இருந்து இந்த அப்சர்வேஷன் டெக்கு வரலாம். மேல வந்தா மொத்த ஊரையும் உங்களால பார்க்க முடியும். துபாயில இருக்கிற புர்ஜ் கலிஃபா இதை விட டாலா இருக்கலாம். ஆனா அந்த கூட எவ்வளவு ஸ்பீடான லிஃப்டும் இல்ல, எவ்வளவு ஹைட்ல இருக்கிற அப்சர்வேஷன் டெக்கும் இல்ல. இந்த பில்டிங்கோட பேரு டவர். இது சிட்டில இருக்கு. ஏன் ரெண்டு பி போட்டேன்னா இந்த டவரோட பேரும் அது இருக்கிற ஊரோட பேரும் ஒண்ணுதான். அதை நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். உடனடியா கமெண்ட்ஸ்ல நீங்களே கெஸ் பண்ணுங்க, எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு பாப்போம். மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க.